Hi, welcome to GR Taste and Travels. மணத்தக்காளி கீரையில் ஒரு சூப் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? உங்களுக்கு வாய்ப்புண் இருக்குது அப்படின்னா 3 நாள் தொடர்ச்சியாக இந்த கீரையை பண்ணி சாப்பிடுங்க, சரியாயிடும். இந்த கீரையை நம்ம பொரியலாக பண்ணால் நம்மளால் சாப்பிட முடியாது, அது கடித்து மென்று சாப்பிட்ணும். அதுக்கு இது நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். இன்னொன்று, இதில் சாம்பாரோ இல்லைன்னா நம்ம கூட்டோ பண்ணணும் அப்படின்னா நம்மளால் அந்த கசப்பு தன்மைனால சாப்பிட முடியாது. இப்படி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஒரு கட்டு கீரை 3 நாளைக்கு போதுமானது. ஏன்னா நம்ம ஒரு பிடி கீரை தான் போட போகிறோம். இப்போ நான் காட்டியிருக்கிற அளவு 4 பேருக்கானது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா அலம்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 4 பல் பூண்டு, ஒரு அரை வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு அதில் நல்ல ஒரு பிடிச்ச பிடி கீரையும் அப்படியே அலம்பி போடுங்க. ஏன்னா நம்ம இதை வேக வச்சுட்டு அரைச்சிடுவோம். ஸோ நீங்கள் கீரையை அப்படியே வாஷ் பண்ணிவிட்டு போட்டால் போதும், அதை நறுக்கி போடணும்னு அவசியம் இல்லை. அந்த கீரையும் போட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெயும் விட்டு குக்கரை மூடி விசிலை போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதை 3 விசில் விட்டு எடுத்துட்டு அந்த கீரையை ஆற வச்சுடுங்க. கீரையை நல்லா அந்த சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு வேணுங்கிற அளவு உப்பையும் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இந்த அரைச்ச விழுதை திரும்பவும் அதே குக்கரில் ஊற்றி உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதித்து ஒரு சூப் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அப்படி வரும்போது இப்போ நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அதில் நார்மலாக அப்படியே குடிச்சிடுங்க. இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக கலந்து தண்ணியில் கரைச்சி அதை ஊற்றி அதை குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவ்வளோதான். ஈஸியான டேஸ்டியான வாய்ப்புண்ணுக்கு ரொம்ப சிறந்த மருந்து இந்த மணத்தக்காளி கீரை சூப். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.